அவர் புள்ள என்ன, என் புள்ள தானே. அவன் பொண்ணுங்களுக்கு 1000 1000 ரூபா கொடுத்தேன், ஒரு 5000 ரூபா கொடுத்தேன். பட்டூர் செல்வம் போய் பையார் போய் சொல்லிவிட்டப்ப சுப்புராஜ் 5000 ரூபா கொடுத்துருக்காங்க, எப்படி அவன் போய் கொடுக்கலாம் இதெல்லாம். அதுலேருந்து எங்களெல்லாம் சேர்க்கறதில்ல. நான் சொல்கிறத தான் அவர் கேட்பார். யார்? ராஜ்கிரண் சார். எதாக இருந்தாலும் இப்போ நான் போகும்போது இப்போ இந்த முடி இல்லை, அவர் முடி மாதிரியே தான் இருக்கும். எல்லாருமே அண்ணன் தம்பியா அண்ணன் தம்பியாக தான் கேட்பாங்க. ஆமாம், என் தம்பி தான் சொல்லுவாப்புல. அவர் இந்த பொண்ணு இப்போ இருக்கிறத கல்யாணம் பண்ணிவிட்டார், அவங்களும் அம்போன்னு விட்டார். அதனால் வந்து நமக்கு உடம்பாடு இல்லை. ஐயா கண்ணதாசன் ஐயா உட்காந்துருக்காரு. அவரை நான் பார்க்கல, நான் பார்த்ததுலேயே எப்பா யார் பையன் என்ன மாணிக்கம் வா கேட்காரு எங்கள் ஐயா. வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. ஆ இவன் தானா பையன் சுப்புராஜா கேட்குறாரு. நம்ம பேர் கேட்குறாரு. யாருப்பா யாருப்பான்னு கேட்குறாரு. இவர் தான்டா கண்ணதாசன் ஐயா. ஐயோ ஐயோ ஐயான்னு போய் விழுந்து, எங்கள் அப்பா சொல்லாமல் போய் விழுந்து காலில் விழுந்து, உங்கள் பாட்டு என்ன பாட்டியா, சூப்பர்யா, நீ அது சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்துட்டாரு, எல்லாத்தையும் ஒரு மாலை வாங்கிட்டு வந்துருப்பியா, ஒரு சரி ஒரே இது என்ன அப்படி கத்துறா. எங்கே இருக்கான் அட்ரஸ் பார்த்துட்டு எங்கே இருக்கான்னு சொல்லி வந்தால், என்னப்பா 2000 ரூபா ஊரே இதுன்ட்டான், மாவட்டமே பயங்கரம் பறக்குதுடா தலைவருக்கா.
எம்ஜிஆரை பார்த்துட்டீங்க, எம்ஜிஆர்ட்ட காசு வாங்கிட்டீங்க, அது பெரிய.
ஆமாம், அது பயங்கரமாகி பயங்கரம். அதுக்கு பிறகு எப்போ காசு இல்லையோ எனக்கு செலவு காசு நேராக தோட்டத்துக்கு போயிடுவேன். தலைவரை போய் பார்த்துருவேன். பார்த்துட்டு மாணிக்கனை பார்த்துட்டு காசு வாங்கிட்டு வந்துடுவேன். என்னையா நான் அங்கே உட்காந்துருக்கேன், விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். இவர் வந்து எனக்கு பக்கத்தில் இல்லை, ஏய் சுப்புராஜ் என்னையா உனக்கு ஐயா இந்த மாதிரியா, நீ என்ன பண்ண, அவன் நெய்வேலியில் செத்து உங்க ரெண்டு பேருக்கு தெரியுமா, அவர் ரூம் வேறு ரூம் கொண்டு போயிட்டாங்க. இந்த மாதிரிலாம் நடந்தது.
அண்ணா இப்போ கலைஞர் அவர்களோடு பக்கத்தில் சிறையிலே இருந்தீங்களா?
ஆமாம், அவர்
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திரையில் இவரை பார்த்து சிரிக்காத நபர்களே கிடையாது. யாருன்னா சாரப்பாம்பு சுப்புராஜ் அண்ணன். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உங்கள் திரைத்துறையில் பலரோடு நெருங்கிய அனுபவங்கள் உங்ககிட்ட கொட்டி கிடக்குது.
ஆமாம்,
அதில் நான் விஜயகாந்த் சார், இப்போ துணை நடிகர்கள் இப்படி இப்படின்னு பிரித்து என்னால் பார்க்க முடியல. ஆனால் ஒரு நபருக்கு உங்களுக்கு ரொம்ப இணக்கம் தொடர்பு ராஜ்கிரண் சார்.
ம்,
ஏன்னா அவர்கிட்ட இருந்து நீங்கள் பல வருடம் வளர்ந்தீங்க. நான் ராஜ்கிரண் அவர்களிடமிருந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் அப்படியே பிரிஞ்சிட்டீங்க, காணாமல் போயிட்டீங்க.
ஆமாம்,
அதற்கான காரணம் என்ன? ஏன்னா கடைசி இப்போ சில சமீப வருஷத்தில் வந்து ராஜ்கிரண் அவர்கள் வந்து குடும்பத்தினால ரொம்பவே மனவேதனைப்பட்டு பல பதிவுகளெல்லாம் போட்டிருந்தாரு.
ம்.
அந்த நேரங்கள்லாம் அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலையானே?
அவர் எங்கள் முதலாளி,
முதலாளி.
எங்கள் அண்ணன். அவர் வந்து அவங்க அம்மாவுக்கு போய் காசு கொடுத்தேன். யார்? நான் எலெக்ஷனுக்கு போயிருந்தேன். ஜே.கே. ரித்தீஷ் எம்பியாக இருந்தார் ராமநாதபுரம் என் தொகுதியில். அந்த கீழக்கரையும் அதோட சேர்ந்து தான். நாங்கள் வந்து சாரை விட போகும்போது அவங்க அம்மா மடியில் படுத்து நல்லா இது பண்ணும்போது எங்கள் அம்மா ஞாபகம் வந்துடும், அப்படியே கொஞ்சிக்குவாங்க. அந்த அம்மாவும் பயங்கர பழங்க.
இப்போ அது அது அந்த தெருவில் அந்த வீட்டு வழியே ஓட்டு கட்டு போக அம்மா இருந்தாங்க. அம்மா சுப்புராஜ் இந்த மாதிரி வரமாட்டேங்கிறேன், அவன் வரமாட்டேங்கிறான் வைக்கிற சொல்லி ஒரே அழுகாங்க. நான் வந்து 2000 பணத்தை கொடுத்துட்டு வாங்கம்மா நான் போயிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபுக்கிட்ட ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு, அவங்க அவர் புள்ள என்ன என் புள்ள தானே, அவன் பொண்ணுங்களுக்கு 1000 1000 ரூபா கொடுத்தேன், ஒரு 5000 ரூபா கொடுத்தேன். இதோ ஒரு பட்டூர் செல்வம் போய் பையார் போய் சொல்லிவிட்ட சுப்புராஜ் 5000 ரூபா கொடுத்துக்கலாம், எப்படி அவன் போய் கொடுக்கலாம் இதெல்லாம். அதுலேருந்து எங்களெல்லாம் சேர்க்கறதில்ல. இதுதான் நடந்தது, வேறு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு அவருக்கு என்ன என்ன நான் சொல்கிறத தான் அவர் கேட்பார். யார்? ராஜ்கிரண் சார். எதாக இருந்தாலும் இப்போ நான் போகும்போது இப்போ இந்த முடி இல்லை, அவர் முடி மாதிரியே தான் இருக்கும். எல்லாருமே அண்ணன் தம்பியா அண்ணன் தம்பியாக தான் கேட்பாங்க. ஆமாம், என் தம்பி தான் சொல்லுவாப்புல. அவர் தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சார், எல்லாம் பண்ணார். எல்லா பையன் என் பையனுக்கு பேர் வச்சது. என் பையன் வந்து கல்யாணத்துக்கு போய் நான் போக வரமாட்டேன், பேச மாட்டேங்கிறாரா, வைக்க மாட்டேங்கிறாரு, பழைய ஆளுங்களே வரக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அதனால் வந்து இல்லை நான் போகிறேன்னு சொல்லி என் ஒய்ஃபு போய் என் பையன் போய் கூட இந்த மாதிரி சுப்புராஜ் பையன் அதுக்கு ஒரு பெரியம்மா வந்து அதனால் தெரியாது சொல்லு, வந்தாங்க வச்சுக்கோங்க சுப்புராஜ் பையன் சொல்லி அவர் பேரும் போட்டிருந்தேன். கல்யாண பத்திரிக்கையில் அவர் பேரும் போட்டிருந்தேன். அவர் வரல. அடுத்த பையனுக்கு அதே மாதிரி பேரை போட்டேன். அவர் வரலைன்னா பரவாயில்ல, பேரை நம்ம முதலாளி பேர் போட்டுக்கலாம். இதுதான் நடந்தது, வேறு ஒன்றும் இல்லை. வேறு ஒன்று நல்லது செய்ய போய் அவர் இது மாதிரி பண்ணிட்டார். அவர் இந்த பொண்ணு இப்போ இருக்கிற கல்யாணம் பண்ணிவிட்டார். அவங்களும் அம்போன்னு விட்டார். அதனால் வந்து நமக்கு உடன்பாடு இல்லை. நான் வந்து அவங்களோட இருந்தேன். அவங்க தான் நமக்கு பார்த்துக்கிட்டாங்க. இவர் ஒய்ப்புன்னு நம்ம பார்த்தோம். 2 பொம்பளை பிள்ளை. அவங்க அப்பா அம்மாலாம் ரொம்ப இவர் நான் 88 ஊருக்கு போவோம், அங்கேயே தங்குவோம், அங்கேயே சாப்பிடுவோம், அங்கேயே இதுவோம், அப்படியெல்லாம் இருந்தோம். அவர் வந்து இப்படி ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு அவரை பற்றி இதுதான் நடந்தது, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ அதாவது அவர் வந்து இப்படி பழச மறந்துட்டு வேற ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும் போது உங்களுக்கு அந்த கோவம் தான், வேற எதுவும் கிடையாது.
எனக்கு ஏன் கோபம் இல்லை? எனக்கு மாதிரி யார் எவ்வளோ கல்யாணம் பண்ணால் எனக்கு என்ன,
இல்லை ஏன்னா
யாரை கல்யாணம் பண்ணால் நமக்கு என்ன? இதை காசு கொடுத்தது சொல்லிவிட்டேன். இவன் ஏன் கோவம் போட்டான், இவன் ஏன் அங்கே போனான்? ஏப்பா நான் ஒரு நல்லது செஞ்சுட்டு வந்ததுக்கு, அதாவது முதலாளியுடைய பிள்ளைய அம்மா, என்னுடைய முதலாளியுடைய அண்ணனுடைய அம்மா, ஏன் அது நான் கொடுக்காம வேறு யார் கொடுக்கறது?
ஆமா. நீங்க அவரை அம்மாவை பார்த்தீங்க, அதனால கண் கலங்கி கொடுத்துட்டு அதை தப்பா போய் அங்கிட்டு சொல்ல அந்த மாதிரி.
ஆமாம், சொல்ல சொல்ல இவன் ஏன் அங்கே போனான், எதுக்குன்னு போனானா சொல்கிறதுக்கு அவர் நினச்சிருப்பார். நம்ம எலெக்ஷனு போனால் அதை பார்த்தேன்.
இப்போ நீங்க எதாச்சும் அங்கே போகும்போது பார்த்தது அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்க என்னவா சொன்னாங்கங்கிற ஒரு இப்போ இப்படி தான் இப்போ ஒரு ஒரு விஷயமும் தப்பாக அவருக்கு போகும்போது தான் அந்த மாதிரி ஒரு கருத்து மோதல் எல்லாமே உண்டு பண்ணி அப்படியே விலகி போயிடுறது.
அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது. ஆமாம் ஆமாம்.
இப்படி தான்.
அதுக்கு பிறகு அவரும் மிகப்பெரிய மனிதன் ராஜ்கிரண்.
அவரோட எப்படிண்ணே சேர்ந்தீங்க? ஏன்னா நீங்கள் ஒரு கோ டைரக்டர், எத்தனையோ படங்கள் பயணிச்சிருக்கீங்கல்ல, எப்படி அவரோட போய் சேர்ந்தீங்க?
ஆமாம் ஆமாம்.
சினிமாக்குள்ள முதல்ல நீங்கள் எப்படிண்ணே வந்தீங்க?
அதை கேட்கலையே நீ முதல்ல.
அததான் ஏன்னா இங்க முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி அதான் இருந்துச்சு.
நான் சினிமாவுக்கு வந்தது ஐயா, நான் சின்ன வயசுலேயே படிக்கும்போது, ஸ்கூலில் படிக்கும்போது நாடகம் போட்டு வந்தேன்.
எந்த ஊருன்னு?
புதுக்கோட்டை மாவட்டத்தில் மடத்துப்பட்டி கிராமம். புதுக்கோட்டையிலேருந்து 19 கிலோமீட்டர், அறந்தாங்கிலேருந்து 4 கிலோமீட்டர், அறந்தாங்கி தான் பக்கம். இப்போ அந்த நாடகம் ஒத்தப்புள்ளி குடியிருப்புல படிச்சுட்டு இருக்கும்போது எல்லாரும் கேட்பாங்கள்ல, வாத்தியார் நீ எதுக்குடா ஆக போகிற, எதுக்கா படிக்க போகிற எல்லாம் சொல்லுவாங்க. நான் அப்போல்லாம் இன்ஜினியர்லாம் இல்லை, டாக்டரு, வக்கீல், மிலிட்ரி, போலீஸ் தான் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் போலீஸ், நீ என்ன ஆக போகிற சுப்பராஜ்னு கேட்டார். நான் வந்து கதை திரைக்கதை எழுதி டைரக்ட் பண்ண போகிறேன், நேராக போகிற ஒரு நல்ல டேரக்டர் அசிஸ்டன்ட் போய் சேர்ந்து பண்ண போகிறேன் சார், வேற என்ன. அவரே மிரட்டார், என்ன சார் என்னடா பண்ண போகிறேன், கதை வசனம் நடிச்சிருக்கியா? ஆமாம். என்னடா கதை வசனம் சொல்கிறான்னு சொல்லிட்டா நான் சொல்ல ஆரம்பித்தேன். ரெண்டு சீன் சொன்னேன். அப்புறம் எல்லா வாத்தியாரையும் கூப்பிட்டு பசங்களெல்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் முன்னாடி சொல்ல சொல்லிட்டார். 3 மணிக்கு அந்த பிரேக் வரும்ல அந்த நேரத்தை, அப்புறம் ஸ்கூலை விட்டு ஒரு 4 மணிக்கு விட்டுருவாங்களே, இந்த 1 மணி நேரம் கதை சொன்னேன் சூப்பராக இருக்குன்னு சொல்லி கிளாப்ஸ் தட்டி எங்கள் ஹெட்மாஸ்டர் எனக்கு சொந்தக்காரர், எங்கள் அப்பா கிட்டே போய் சொல்லி அவனை வந்து டேரக்ட் பண்ணுறானா, நல்ல கதை வச்சுருக்காப்புல வச்சுருக்கான், நீ எங்கேயாச்சும் போய் சேர்த்து விட்டுன்னு சொல்லிட்டாப்புல. யா நீ தான் காரைக்குடி பக்கம் போறியா? எங்கள் அப்பா சர்வர், புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் எல்லாது பங்கு பிரிக்காத ஆளே இருக்காது. செட்டியார் வீட்டில் எல்லா வீட்டுக்கும் இவர் தான் பங்கு பிரிப்பார். அப்போ நாடகம் welcome நாடகம்னு போட்டால் அதில் பெரிய பேர் ஆகிப்போச்சு. இப்போ இந்த ஸ்கூல் ட்ராமா நடந்தவுடனே என் பசங்களை வச்சு நான் நடிக்க வச்சதில் அப்புறம் எங்கள் அப்பா வந்து காரைக்குடிக்கு கூட்டிகிட்டு போகிறார். காரைக்குடி அங்கேருந்து 18 கிலோமீட்டர். ஒரு பெரிய செட்டியார் வீடு. அந்த வீட்டில் கொண்டு வர, இல்லை யார் வீட்டுக்கு வா கூட்டிகிட்டு வராங்க, வாடா வாடான்னு இப்படி சேரில் பட்டு வேஷ்டி போட்டு பட்டு வேஷ்டி பட்டை போட்டு பயங்கர ஐயா கண்ணதாசன் ஐயா உட்காண்ட்ருக்காரு. அவரை நான் பார்க்கல, நான் பார்த்ததுலேயே எப்பா யார் என்ன மாணிக்கம் வா கேட்காரு எங்கள் ஐயா. வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. இவன் தானா பையன் சுப்புராஜா கேட்குறாரு. நம்ம பேர் கேட்குறாரு, யாருப்பா யாருப்பா கேட்குறாரு. இவர் தான்டா கண்ணதாசன் ஐயா. ஐயோ ஐயோ ஐயான்னு போய் விழுந்து எங்கள் அப்பா சொல்லாமல் போய் விழுந்து காலில் விழுந்து உங்கள் பாட்டெல்லாம் பார்த்து ரொம்ப, நான் அப்பயே ஒரு ஓப்பனாக பேசுகிறேன், உங்கள் பாட்டு என்ன பாட்டியா சூப்பர்யா, நீ அது சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்துட்டாரு, எல்லாருக்கும் ஒரு மாலை வாங்கிட்டு வந்துருப்பியா, ஒரு ஒரே இது என்ன அப்படி கத்துறா.
பெரிய இருக்கியா பயங்கரமா, என்ன கதை வச்சிருக்காங்களா? ஆமையா நிறையா கதை இருக்கியா என்கிட்ட. என்ன கதை இருக்கு சொல்லு. சொல்லுவாயாப்பா சொல்லு சொல்லு சொல்லு. ஏய் ஏன் செய்யல சொல்லு சொல்லு சொன்னார். ஏய் என்னடா அது, ஒரு 10 சீனு தான் சொன்னேன். ஏய் சூப்பராக இருக்க ஆ பண்ணு மாணிக்கா, இவன் சினிமாவுக்கு தான் கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லி அவர் தான் சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த சிஎன் சமூகத்துக்கிட்ட சேர்த்து விட்டார். அப்படி தான் வந்தது. அதுக்கு பிறகு ஒரு படம் ஒர்க் பண்ண பிறகு அவர் ஐயா வந்து அவருக்கு என்ன பாட்டு எழுதி கொடுக்குறது என்னை ஓரம் ஒதுக்கிட்டாங்க. நல்லா கதை சீனெல்லாம் சொல்லியிருக்கிறேன், நல்லா மரியாதை இருந்தது. அப்புறம் ஓரம் கட்டிட்டாங்க. என்னென்னா அந்த அசோசியேட்டை கேட்டேன், நீ பெரிய இடத்துலேருந்து வந்தவன், அதெல்லாம் ஓரம் கட்டேன், அவரை பற்றி இவர் பேசுவார், நீ பேசுனா அவர் சொல்லி விடுறேன்னு சொல்லி வேட்டிக்கணும். 4 நாள் சென்று வா, 5 நாள் சென்று வா, 10 நாள் சென்று வா, இப்படி சொல்லிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் திரும்பி நான் வர ரொம்ப கஷ்டம். ஒரு படத்தில் இன்னொரு படத்தில் போனால் அது உப்புமா கம்பெனியாக இருக்குது, சாப்பாடு 2 மணிக்கு மேலே வாழ சொல்லுவாங்க, அப்புறம் 6 மணிக்கு போக சொல்லுவாங்க, பேட்டா கொடுக்க மாட்டாங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டம் ரொம்ப. அப்புறம் அந்த ஐயா தலைவர் வந்து முதலமைச்சர் ஆகிட்டார் 77. நான் தூயவன் சாரை பார்த்துட்டு ஆற்காடு ரோட்டுக்கு போகிறேன், தெருக்கு ஒரே கூட்டம், 10வது மாதம் 4ஆம் தேதி. அப்புறம் தலைவர் எம்ஜிஆர் வந்துக்கிட்டு இருக்கார், உள்ளே வந்துட்டார். எல்லோரும் கூட்டம் பயங்கரமாக. நானும் அந்த கூட்டத்தில் போய் 3 நாள் பசி பட்டினி பயங்கரம், 3 நாள் பசி தாங்க முடியல. அப்புறம் வந்து அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். அங்கே ஒருத்தர் ஒயிட்டு நோட்டு போட்டுக்கிட்டு எல்லோரும் ஓரம் கட்டியிருந்தார். என்னையை பார்த்துட்டா, டேய் தம்பி இங்கே வாடான்னு சொன்னேன். அண்ணே நானா நான்னு கேட்டேன். ஆமாம், எந்த ஊரான்னு கேட்டார். புதுக்கோட்டையில். புதுக்கோட்டையில் எந்த ஊரான? மடத்துப்பட்டினான்னு சொல்லி. டேய் மாணிக்கம் மாணான்னு கேட்டார். நான் 3 நாள் பட்டினி யாராவது தெரிஞ்சாரு நம்ம கிடச்சிட்டு. ஆமாண்ணான்னு சொன்னேன். உன் பேர் சுப்புராஜன் கேட்டார். ஆமாண்ணான்னு சொன்னேன். ஏன் சாப்பிட்டியாடா? 3 நாளாச்சு நான் சாப்பிட்டு இன்னும் எனக்கு அழுதுட்டேன். நீ என்னைய தெரியுதான்னு கேட்டேன். எங்கேயோ பார்த்து நான் இருக்குன்னா. டேய் நான் தான் மாணிக்கம். என்ன நீ தான் எம்ஜிஆர் வீட்டில் வேலை செய்கிற மாணிக்கண்ணா, பக்கத்து ஊருக்காரர். அதுக்கு பிறகு அவர் கூட்டி கொண்டு எம்ஜிஆர் சாப்பாடு போட்டு எல்லாம் இது பண்ணி கருவாடு கருவாடு சாப்பாடு ஒரு 4 நாள் 4 ஆள் சாப்பாடு ஒரே நேரத்தில் சாப்பிட்டேன். அவ்வளோ பசி. அப்புறம் ஆரம்பம் பண்ண திருநாவுக்கரசு, கே கே ராமச்சந்திரன், அப்புறம் வந்து எல்லோரும் வந்துனாங்க, கருப்புசாமி பாண்டி எல்லாம் வந்துனாங்க. அப்புறம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணார். எங்கேப்பா வேலை செய்கிறேன்னு கேட்டார் அவர். ஆரம்பம் பண்ணேன். அப்புறம் எங்கள் கம்பெனிக்கு வாடா, நான் வந்து சேர்த்துக்கிறேன்னு சொன்னேன். சரிங்கய்யா சொன்னேன். சொல்லியிருக்கும்போது தலைவர் எனக்கு கீழே இறங்கி ஓடி வராரு. எல்லாம் டப்பு டப்பு டப்புன்னு வண்டி கிளம்பிட்டாங்க. வண்டி கிண்டு காரு கீரு எல்லாம். எங்கள் அண்ணன் போய் சொன்னார், இந்த மாதிரி தம்பி வந்திருக்கான்னு சொன்னால் டக்குன்னு கீழே இறங்கிட்டார் தலைவர். யார் யார்? டே ஓடி சுப்புராஜ் ஓடி வாடான்னு. ஓடி போய் காலில் விழுந்து ஐயா வணக்கம் ஐயான்னு. ஆ நம்ம கட்சியெல்லாம் எப்படி இருக்குது? சூப்பர்யா, நம்ம கட்சி தான் நம்பர் 1ல் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். என்ன பேர் என்ன? சுப்புராஜ் ஐயான்னு. என்ன வேலை செய்கிறேன்னு கேட்டார். நான் அசிஸ்டன்ட் யார் பாரதி ராஜாட்ட சேர்றோமா அங்கே சேர்றோம். ஐயா வேண்டாம் ஐயா. எதுக்குடா கேட்டார். கண்ணதாசன் என்ன மூலமாக வந்தேன், அவர் ஒரு இடத்துல சேர்த்து விட்டார். அவர் என்னமோ பாட்டு எழுதுறாங்க அங்கே. அவர் நான் சேர்த்துனா அவர் டேரக்டருக்கும் அவருக்கு ஒரு மனசாம்பு இருக்குது, என்னை ஓரம் கட்டி விட்டாங்க ஐயா. அப்புறம் என்னதுக்கு கேட்டால், நீ பெரிய இடத்துல வந்தால் அப்படி தானே அசோசியேட் சொன்னார். அதுலேருந்து நான் வெளியே வந்தேன். நீங்கள் சரி முதலமைச்சராக இருக்கீங்க, அவ்வளோதான், இது வேண்டாம் ஐயா நானே சேர்ந்துக்கிறேன்.
இதை
உண்மையை பேசுகிறானுக்கு தட்டி கொடுத்துட்டு காசு விட்றாரு சொன்னப்பில். அவர் 1000 கொடுத்தா 5000 விட்றாரு. 5000 வாங்கிட்டு 77ல் நான் அப்படியே கற்பனை இருக்கிறேன். ஒரு பைசா இல்லாதவன் 5000 ரூபா வச்சுக்கிட்டு அப்படியே இருந்தவொடனே எனக்கு ரொம்ப இது சந்தோஷம். வண்டியெல்லாம் போயிடுச்சு சார். டே அடிக்கடி வாப்பான்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆமாம் சரிங்க ஐயான்னு சொல்லி, டே அடிக்கடி வாடான்னு சொல்லி டக்குன்னு வண்டி போயிடுச்சு. அதுக்குன்னு ஒரு 2 எம்எல்ஏ ஓடி வந்து, அண்ணன் உங்கள் மாணிக்கன் உங்கள் அண்ணனா? ஆமாம். அவர் என்ன திருச்சி எம்எல்ஏ என்னமோ சொன்னாங்க. 1001 2001 வந்து நான் 10 லட்ச ரூபா தாரேன், நாங்கள் 2 ஆளுக்கு 10 10 லட்ச ரூபா, என்னை மினிஸ்டர் ஆக சொல்லு. நாங்கள் இந்த ரூபா 10 கோடி ரூபா 5000 கோடியே வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. சரி சரி,
அந்த 5000 ரூபாய் இன்னைக்கு டேல ஒரு 5 லட்ச ரூபாய் கையில கொடுத்த மாதிரி தானே.
ஆமாம் 5000 5 கோடி 5 லட்ச ரூபா உள்ளது அது. நான் என்ன பண்ணேன், நேராக போனேன் ஆந்திரா ஹோட்டல், அப்போஸ் பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டல் இருந்தது. 6 மாதத்துக்கு டோக்கன். அப்போ 1 ரூபா தான் புல் சாப்பாடு, புல் மில்ஸ். 6 மாதத்துக்கு டோக்கன் வாங்கினேன். அப்படியே 6 மாதத்துக்கு வாடகை கொடுத்தேன். அப்போ நான் வந்து வாடகை வந்து 40 ரூபாய் இருந்தேன் இவ்வளோ பெரிய ரூமில். அப்போ நேராக என்ன பண்ணேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு 2500 ரூபா இது புரட்சி தலைவர் மாணிக்கன் மூலமாக மாணிக்கனை நான் பார்த்தேன். புரட்சி தலைவர் காசுப்பா, இது தலைவரோட காசுப்பான்னு சொல்லி அனுப்பி வச்சேன். லெட்டர் எழுதி நேராக வந்து ரெண்டு பேண்ட் 2 ஷர்ட்டு வாங்கினேன். நேராக போய் வீட்டில் போய் அப்படியே படுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷப்பட்டு பயங்கரமாக. அப்போ எங்கள் அப்பா வந்து ரூபாயை பார்த்துட்டு லெட்டரை பார்த்துட்டு, டேய் இந்த ரூபா வந்து புரட்சி தலைவர் காசா, புரட்சி தலைவர் ஊர் பூரான்னு சொல்லி எல்லாரையும் இந்த புரட்சி இங்கே பாரு இங்கே பாரு என் மையன் புரட்சி தலைவர் கொடுத்தா 5000 கொடுத்துருக்காண்டா, 2000 என்ன 2500 ரூபா எனக்கு அனுப்பியிருக்காண்டா, பாரா பாரான்னு எல்லாரும். அவர் பயங்கரமாக ஒரே அமக்கலம் பண்ணி அங்கேருந்து வந்தவங்க ஊர்லேருந்து வந்தவங்க என்னடா என்னைய பார்க்கறதுக்காக வந்தாங்க. எங்கே இருக்கான் அட்ரஸ் பார்த்துட்டு எங்கே இருக்கான்னு சொல்லி வந்தால், என்னப்பா 2000 ரூபா ஊரே இதுன்ட்டான், மாவட்டமே பயங்கரம் பறக்குதுடா தலைவருக்கா.
எம்ஜிஆரை பார்த்துட்டீங்க, எம்ஜிஆர்ட்ட காசு வாங்கிட்டீங்க, அது பெரிய.
ஆமாம், அது பயங்கரமாகி பயங்கரம். அதுக்கு பிறகு எப்போ காசு இல்லையோ எனக்கு செலவு காசு நேராக தோட்டத்துக்கு போயிடுவேன். தலைவரை போய் பார்த்துருவேன். பார்த்துட்டு மாணிக்கனை பார்த்துட்டு காசு வாங்கிட்டு வந்துடுவேன்.
பலமுறை தோட்டத்துக்கு போனீங்களா?
பலமுறை அது அந்த கோட்டையில் கொடி ஏற்றிக்கிட்ட போயிருந்தார். அப்போ தலைவர் வந்து எல்லா கூட்டத்திலும் நானும் ஒரு ஆளாக நின்னது, எல்லாம் கை கொடுத்துட்டு இருந்தார். நான் வந்து ஐயா வணக்கம் ஐயான்னு சொல்லுவேன். ஏ சுப்புராஜ் ஐயா கூட்டிகிட்டு உள்ளே போயிட்டார். அப்படியெல்லாம் இருந்தார். அந்த மாதிரி தலைவர் வந்து நிறைய வாங்கி சாப்பிட்டேன். தலைவர் செத்த பிறகு நான் தான் ரொம்ப அழுது. நானும் மாணிக்கிறேன்னா நீங்கள் பழைய நியூஸில் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள கீழே உட்கார்ந்தோடைய கலர் மாறி இருக்கும் அப்படி பயங்கர தலைவருக்கு. அந்த மாதிரி தலைவர் வந்து தெய்வம், அந்த தெய்வம் அப்படி வந்ததுன்னா சினிமாவுக்கு வந்து அதுக்கு பிறகு கஷ்டப்பட்டு ரொம்ப அண்ணன் விஜயகாந்த் அண்ணன் வந்த பிறகு அவர் கூட பழகின பிறகு நிறைய படம் 49 படம் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணி, அப்படியே ஒரு 18 இயக்குநர்கிட்ட ஒர்க் பண்ணி, அப்படி வந்து கடைசியில் டைரக்ட் பண்ணி புண்ணியவதினி படம் டைரக்ட் பண்ணி அந்த படத்துடைய ஹீரோ என்னுடைய ஃப்ரெண்டு. நான் வந்து படம் பண்ணுறதுக்கு வந்து சரத்குமார் இல்லாட்டி விஜயகாந்தை வச்சு தான் ஹீரோவை வச்சு பண்ணுறதுன்னு. இவன் வந்து நான் பண்ணி எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனை வச்சு பண்ணதான் அவனை வந்து அவன் தம்பிக்காரன் யாரை கொன்று விட்டாங்க. கடைசியில் 5 வரை 88லேருந்து 2005 வரையும் இந்த போலீஸு கிலீஸு எல்லாம் சிபிஐ சிபிசிஐடி எல்லாம் என்னையே தான் கூட்டிகிட்டு போவாங்க. நான் என்ன பண்ணேன், நான் இது எனக்கு அவன் நெய்வேலியில் செத்தா இது ஒன்று. கடைசியில் வந்து யார் செத்தது என்னன்னு அப்புறம் சிபிசிஐடி வந்து பிடிச்சோம். என்னை விசாரிச்சுட்டு இருக்கும்போது கலைஞரை கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது அவர் கைது பண்ணாங்களா?
ஆமா.
அப்போ வந்து ஆமாம், என்னைய நான் அங்கே உட்காந்துருக்கேன், விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாம்.
நள்ளிரவுல கைது. ஆ.
இவர் வந்து என்ன பக்கத்தில் இல்லை, ஏய் சுப்புராஜ் என்னையா உனக்கு ஐயா இந்த மாதிரியா நீ என்ன பண்ண, அவன் நெய்வேலியில் செத்து உங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமா, அவர் ரூம் வேறு ரூம் கொண்டு போயிட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் நடந்தது.
அண்ணா இப்ப கலைஞர் அவர்களோடு பக்கத்துல சிறையிலே இருந்தீங்களா?
ஆமாம், அவர் ரைட்டராக இருந்து நான் போய் மணிவண்ணன் சாருக்கு வாங்கி கொடுப்பேன். அப்புறம் இவர் அவர் மச்சான் டேரக்ட் பண்ணும்போது அவர் வாங்கி கொடுப்பேன். அவர் நான் தான் போய் வாங்கிட்டு வருவேன். கலைஞர் கூட பயங்கர பயங்கர பாசம்ல.
அது எப்ப நீங்க புரட்சி தலைவரோடு ஒரு இணக்கம் ஒரு பெரிய வரலாறு.
ஆமாம் ஆமாம், கலைஞரோட வளராரு பயங்கரமாக, தலைவரோட பயங்கர, கலைஞரோட பயங்கரமாக நிறையா படத்தை ஒர்க் பண்ணியிருக்கேன்.
புரட்சி கலைஞரோடு ஒரு வரலாறு. கலைஞரோடயே ஒரு வரலாறு.
அவருக்கு ரைட்டராக இருக்கும்போது நான் போய் வாங்கிட்டு வருவேன்.
ஆமா.
என்னையா சொல்கிறாங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த இடத்த கொஞ்சம் மாற்றலாம்ல, நல்லா இருந்தால் மாற்றிக்கன்னு சொல்லுவார். நல்லா இருந்ததுன்னா என்னைய வேறு எதுவும் மாற்றாத, இந்த நல்லா இருந்தால் மாற்றிக்கன்னு சொல்லுவார். அவரே எழுதிடுவார், இந்த டைலாக் இந்த இது உடிக்கணும் மாற்றி கொள்ளலாம் ஒன்று எழுதியிருப்பார். அப்படி இருந்தால் பயங்கரமான திரைக்கதை, பயங்கரமாக. அவர் மாதிரி உலகத்தில் யாரும் இல்லை. புள்ளி விவரமாக அது. இந்த கேரக்டரு 32வது சீனில் இந்த கேரக்டர் வந்து செய்கிறது சொல்லி முன்னாடி எழுதிடுவார்.
இந்த 7வது சீனில் வரவன் 37வது சீனில் இதை வரான் அப்படின்னு சொல்லி எழுதிப்பார். மிகப்பெரியது.
பல தலைவர்களோடு பல நீண்ட அனுபவங்கள் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
உங்களை ஒரு காமெடி
நிறையா பேரோட நீண்ட எல்லா பெரிய பெரிய ஆளுங்களோட தான் பழகிருக்கிறேன். எல்லாருக்கும் கதை கேட்டோம்னா நீ எனக்கு வந்து ஒரு நான் 10 நாள் இருக்குது கதை.
அதுதானே பாருங்களேன். இப்போ நான் வந்து உங்களை ஒரு காமெடி நடிகராக மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமாக இருக்கும்.
ஆமாம்
ஆனால் உங்கள் பின்னணியில் இப்படி ஒரு வரலாறு இருக்கிறது சில சில பேர் நபர்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்.
ஆனால் இன்றைய வீடியோவில் நீங்கள் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஓகே,
நேரம் கொடுத்ததுக்கு ஒரு மிகச்சிறந்த காமெடி கலைஞனை நான் கண் முன்னாடி பார்த்ததுக்கு ரொம்ப நேரம் கொடுத்தீங்க.
ரொம்ப நன்றி,
ரொம்ப நன்றிகள்ண்ணே.
ரொம்ப வணக்கம். அதாவது நம்ம யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கிற எல்லா நேயர்களாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் அமுக்கு. அப்போ தான் எங்கள் மாதிரி நடிகரெல்லாம் வருவாங்க, பேசுவாங்க. என்னுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையும் இது புதுமையாக சொல்லியிருக்கேன். நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள் கேட்டதுனால நிறைய புதுமையாக இருந்தது. அதனால் இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறேன். Sara Pambu Subbaraj. Okay okay.
நன்றிண்ணே.